கோட்டையூர் வீரவர்மன் தன்னோட நாட்டை ரொம்பவே கட்டுக்கோப்பா நடத்திட்டு இருந்தாரு. தன்னுடைய எல்லையை சுற்றி ஒரு அலங்கத்தை அமைச்சு நடுவுல தன்னுடைய அரண்மனையை நாட்டினாரு. பக்கத்துல ஒரு குளம் கூட இருந்ததுங்க. எதுக்கு அப்படின்னா அவர் பொழுது போக்குறதுக்காக ஒரு குளத்தை அமைச்சிருந்தாரு. ஆனா இரவு நேரத்துல அந்த குளத்துல இருந்து பயங்கரமான சத்தம் வந்து அவரை தூங்க விடாம டிஸ்டர்ப் பண்ணுச்சு. இது என்னடா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அரண்மனையில இருந்த மந்திரிகள் கிட்ட அது என்ன சத்தம் அப்படின்னு விசாரிச்சாரு. அவங்க சொன்னாங்க, இது தவளைகளுடைய சத்தம் மன்னரே, குளிர்காலனால அப்படிதான் இருக்கும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இதற்கு ஏதாவது தீர்வு இருக்கா அப்படின்னு அந்த மன்னர் தன்னுடைய மந்திரிகள் கிட்ட கேட்டாரு. அப்ப ஒருத்தர் சொன்னாரு, அரசரே, இந்த தவளைகள் ஒன்றொன்றாக நம்ம பிடித்து நெருப்புல அதை நம்ம போட்டுடலாம், அப்ப இதற்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொன்னாரு. அதையும் அப்படியே செஞ்சாங்க. ஆனா அதற்கு ஒரு தீர்வு கிடைக்கலைங்க. மீண்டுமாய் அரசர் தன்னுடைய மந்திரி சபையை கூட்டி இதற்கு ஒரு தீர்வை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாரு. ஒரு அறிவாளி மந்திரி சொன்னாரு, மன்னரே, இந்த குளத்தில் உள்ள தண்ணீரெல்லாம் நம்ம மாற்றிட்டோம்னா இந்த தவளைகளை நாம ஒளிச்சு கட்டிடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா கொடுத்தாருங்க. அதையும் செய்து பார்த்தாங்க. ஆனா இரவு நேரத்துல வர அந்த சத்தம் மாறவே இல்லை. இதை குறித்து மிகவும் கோபம் அடைந்த மன்னர் பொதுமக்களுக்கு ஒரு அறிவிப்பை கொடுத்தாரு. இந்த சத்தத்துக்கு தீர்வு கொடுக்கிறவருக்கு தகுந்த சன்மானம் வழங்கப்படும் அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்டுட்டு இருந்த ஒரு முதியவர் அவசர அவசரமா மன்னர் இடத்துல சென்று, மன்னரே, இதற்கு என்கிட்ட ஒரு தீர்வு இருக்கு அப்படின்னு சொன்னாரு. மன்னர், என்ன தீர்வு, அதை சீக்கிரமா சொல்லுங்க அப்படின்னு கேட்டாரு. அப்ப அந்த முதியவர் சொன்னாரு, மன்னரே, இரவு நேரத்துல நீங்க தூங்கும் போது உங்களுடைய காதுகள்ல பஞ்சு சுருளை வைத்து நீங்க தூங்குனீங்கன்னா இந்த சத்தத்துக்கு ஒரு தீர்வு கிடைக்கும், உங்களுக்கும் நல்ல நித்திரை கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஐடியாவை கொடுத்தாரு. பாத்தீங்களா, குளம்னா அங்க தவளை இருக்கதாங்க செய்யும். அதே போல உலகம்னா அங்க பாவம் இருக்கதான் செய்யும். ஒன்று யோவான் ஐந்து பத்தொன்பது சொல்லுது, நாம் தேவனால் உண்டாயிருக்கிறோம் என்றும் உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது என்றும் அறிந்திருக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, அப்போ பாவம் நிறைந்த இந்த உலகத்துல பரிசுத்தமா வாழ்வதற்கு தீர்வு என்ன அப்படின்னு யோசிக்கிறீங்களா? நம்மளுடைய கண்கள், நம்மளுடைய இருதயம், நம்மளுடைய செவிகள் எல்லாவற்றையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இடத்துல அர்ப்பணித்து பரிசுத்த ஆவியின் துணையோடு நாம வாழ்க்கை வாழும் போது நிச்சயமாக நம்மளால தூய்மையான வாழ்க்கை வாழ முடியும். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். God bless you.